உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தால் உங்கள் வாழ்விலே பொருள் சேர்க்கை, பெரியோர் நட்பு, செல்வ நிலை உயர்வு கிட்டுவது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி அவரை வணங்கி வர உங்கள் வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி பத்தாவது நாள். இன்று பௌர்ணமி, அர்த்தநாரீஸ்வரர் விரதம், புத்த பூர்ணிமா, பௌர்ணமி திருக்கண்ணாபுரம் சௌரிராஜர், அரியகுடி சீனிவாசர், காட்டுபரூர் ஆதிகேசவர் தலங்களில் தேரோட்டம், காஞ்சி குமரகோட்டம் முருகன் திருக்கல்யாணம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் ஆறு மணியிலிருந்து காலை ஏழு முப்பது வரை, குளிகை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய திதி பௌர்ணமி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் காலை ஒன்பது நாற்பத்தி மூணு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும்.
யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், குரு உதயம் இந்த ராசிகளுக்கு திகட்ட திகட்ட வெற்றி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம். ஜூன் மாத தொடக்கத்திலே குரு பகவான் ரிஷப ராசியில் உதயமாக போகிறார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், பணம், செல்வாக்கு கூடும். கூட்டு தொழிலே லாபம் பெறலாம். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுடைய விருப்பமும் நிறைவேறும். வியாபாரம் விரிவடையும். நிதி நிலை வலுவாக இருக்கும். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்பொழுது அஸ்தமனம் உதயம் ஏற்படும். இதன் விளைவு மனித வாழ்க்கையிலும் பூமியிலும் தெரியும். அந்த வகையிலே தேவர்களின் குருவான குரு வருகின்ற ஜூன் மாத தொடக்கத்திலே ரிஷப ராசியில் உதயமாக போகிறார். இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்று ராசிகள் உள்ளன. இந்த ராசிக்காரர்களுக்கு பணம், செல்வாக்கு கூடும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பதவி மற்றும் கௌரவத்தை அடைய முடியும். எனவே இந்த அதிர்ஷ்ட ராசிகள் என்னவென்று இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. குருவின் உதயம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதகமாய் இருக்கும். ஏனெனில் வியாழன் உங்கள் ராசியில்தான் உதயமாக போகின்றார். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறுவதுடன் அதனால் பலன்களையும் பெறுவீர்கள். மேலும் இந்த நேரத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் சம்பளம் தவிர பல வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். உங்கள் இலக்கை அடைய நீங்கள் செய்யும் கடின உழைப்பால் பல மடங்கு வெற்றி குவியும். இந்த நேரத்தில் புதிதாக திருமணமானவர்களுடைய திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் கூட்டு தொழிலிலே லாபம் பெறலாம். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு குருவின் உதயம் சாதகமாய் இருக்கும். ஏனெனில் வியாழன் கிரகம் உங்கள் பெயர்ச்சி ஜாதகத்திலே ஒன்பதாவது வீட்டில் உதயமாக போகிறது. எனவே இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் முடிவடையும். இந்த நேரத்தில் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். சுறுசுறுப்புடன் இருப்பதன் மூலமாக நிலுவையிலே உள்ள அனைத்து வேலைகளும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நீங்கள் மதம் அல்லது மங்கள நிகழ்ச்சிகளில் பங்கேற்கலாம்.
இந்த நேரத்தில் போட்டித் தேர்விலே பங்கேற்கும் மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவருடைய விருப்பமும் நிறைவேறும். பதினோராவது விட வீடு குரு பகவான் உதயமாகும் ராசி அல்லவா? தொட்ட அனைத்தும் லாபமாய் முடியும் என்பதை கடக ராசிக்காரர்கள் மறக்கக்கூடாது. அடுத்தது simmam. குருவின் உதயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சாதகமாய். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையலாம். அதே நேரத்தில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சம்பளமும் கூடலாம். பணி மாற்றம் விரும்புபவர்கள் விருப்பங்களும் நிறைவேறும். மேலும் வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை ஈட்டுவார்கள். மேலும் வியாபாரம் விரிவடையும். நிதி நிலை வலுவோடு இருப்பதுடன் வேலையின் மூலம் நிதி பலனை பெற முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்று ஜோதிட வழிகாட்டுதலை பெறுகின்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, வேதத்தின் கண் என்று அழைக்கப்படுகின்ற ஜோதிடம் உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பித்து விட்டது. அதை நீங்கள் பின்பற்றி வாழ்க்கையிலே வெற்றியை நீங்கள் சுலபமாக பெறலாம். தோல்வியை முன்கூட்டியே அறிந்து போராடலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி முருக பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் வெற்றி கொடியை நாட்ட வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, மேலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சிறப்பு பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுடைய ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. தொடர் நிலை முருகனின் வழிபாடு, கந்த சஷ்டி வேல்மாறல் என்ற அற்புதமான மந்திரங்களை படி சந்திராஷ்ட தீட்சணையை குறைத்து கொள்ளலாம். வாகனங்களை இயக்கும் பொழுது மட்டும் அதிக கவனத்தோடு இயக்க வேண்டும். அப்படி செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சணை உங்களை தாக்காது என்பதை மேஷ ராசியை சார்ந்தவர்கள் நம்ப வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பணவரவு உங்களுக்கு தேவைக்கு ஏற்றபடி இருக்கும்.
பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடன்களை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவு உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புக்கு சிலருக்கு ஏற்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலுமே கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பார்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைப்பார். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார். தொழில் ரீதியாக புது புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகமாவார். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவியிடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆன்மீக மற்றும் தெய்வ காரியங்களுக்கு சிலர் செலவு செய்வீர்கள்.
அவ்வப்போது உற்றார் உறவினர் ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலனை உங்களுக்கு தரும். சிலர் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காணுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் திறம்பட செயல்படுவார். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பெரும்பாலும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் தனவரவு நல்ல நிலையில் காணப்படும். கணவன் மனைவி இடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புத்திர வழியில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் அவ்வப்போது அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட இறுதியில் உங்களது முயற்சியானது நல்ல பலனை தரும். சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களுக்காக சிலர் செலவு செய்வீர்கள். அவ்வப்போது உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு ஆறுதல் தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ஓரளவு நல்ல பலன் உங்களை நாடி தேடி ஓடி வரும். சிலருக்கு பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் சிலரை தேடி நாடி ஓடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிலே திறம்பட செயல்படுவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசியமான தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெறும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்பட இது ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு நன்றாக இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகளை பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெறும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்பட இது ஒரு நல்ல நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வராது என்று இருந்த பணம் கைக்கு வரும்.
விலகி சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது இருந்து என்று இருந்த பணம் கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபாடு வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் முயற்சிகள் சாதகமாகி இருக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதிலே சில தடைகள் ஏற்பட்டு விலகும். வியாபாரத்தில் புதிய முயற்சி எப்பொழுதும் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரும். எதிலும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காணுவீர்கள். முடிந்த வரையில் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வருவோம். எதிலும் பொறுமையுடன் இருந்தீர்கள் என்றால் ஏற்றமான பலன்களை காண்போம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியதற்கும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். உறவினர் வருகையால் குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுடன் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளிலே உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத விதமாக பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களும் அனுகூலம் உண்டாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகளின் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு தடைகளை தகர்க்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினருடைய வருகையால் உற்சாகம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு தடைகளை தகர்க்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவர்களோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விற்பனை நடப்பதன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.